அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையில் மறுமைக்கான சாதகத்தை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். மறுமையில இரண்டு தான், ஒன்று நரகத்துடைய வாழ்க்கை அல்லது சொர்க்கத்துடைய வாழ்க்கை. மூன்று படித்தரம். முதலாவது கபருடைய வாழ்க்கை. சிலருக்கு கபருடைய வாழ்க்கை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும், சிலருக்கு நரகத்தின் படுகொலையாக இருக்கும். இரண்டாவது படித்தரம் மஹ்ஷர் மைதானம். அல்லாஹ் தீர்ப்பு சொல்லக்கூடிய, எல்லாரும் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு டைம் அது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிஃபாரிசை அடையக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டும். நம்ம ஒவ்வொருத்தருடைய மனதிலே கையை வைத்து, நான் நபிகளாருடைய சிஃபாரிசுக்கு தகுதியானவனாக நான் நடந்து கொள்கின்றேனா என்பதை நாங்கள் சிந்திக்கணும். எல்லா விஷயத்திலையும், இபாதத்துடைய விஷயங்கள், சுன்னாக்களை கடைபிடிக்கிற விஷயங்கள், கொடுக்கல் வாங்கலில், ஹராம் ஹலால் பேணக்கூடிய விஷயத்தில், கணவன் மனைவியுடைய ஹக்குகள் பேணுகின்ற விஷயத்தில், பெற்றோரை கவனிக்கின்ற விஷயத்தில், அண்டை அயலாரை பக்கத்து வீட்டுக்காரர் நடந்துகின்ற முறைகள், பொது சொத்துக்களோடு நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், இப்படி நம்முடைய வாழ்விலே நடக்கின்ற எல்லா விஷயத்திலையும் நபிகளார் காட்டிய வழிமுறைகளில் நாம் இருக்கின்றோமா என்பதை நான் சிந்திப்போம். நிச்சயமாக நபிகளாருடைய சிஃபாரிசுக்கு நான் தகுதியானவேன் என்ற அளவுக்கு நாங்கள் இருக்கின்றோமா என்பதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டும். நம்ம சிந்தித்தால் நமக்குள்ள நமக்கு பதில் வரும். சிந்திக்க இல்லை என்றிருந்தால் ஏனைய உயிரினங்களை போல நாங்கள் ஆகிடுவோம். வாழ்ந்தோம், செத்தோம், அப்படி இல்லை. நான் நிறைய பேர் அப்படி நினைக்கிறோம், மூத்தாயினா எல்லாம் முடிஞ்சு போச்சு, மூத்து வரைக்கும் வேண்டியதை செய்வோம். அப்படி கிடையாது. நாங்க வாழ வந்த சமூகம், பெரிய ஒரு வாழ்க்கைக்கு எதிர்பார்த்து நாங்கள் வாழுகின்ற சமூகம். கட்டுப்பாட்டோட மட்டிட்ட வாழ்க்கை, வரையறையான வாழ்க்கைக்கு வாழுகின்றோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடித்து நடக்கும் பொழுதோ அது உண்மையாகவும் இருக்கும். இப்ப நபிகளார் செஞ்சார் என்று அவர் செய்யாத செய்ய போனால் அது வேறு குற்றமாயிடும். நாம் ஒரு இபாதத்து செய்யும் போது ரெண்டு விஷயங்கள் நம்முடைய கவனத்தில் இருக்கும்.
முதலாவது இஹ்லாஸ், தூய எண்ணம் இருக்கும். இது நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அல்லாஹ்விடத்திலே நற்கூலி எதிர்பார்த்து நான் செய்கின்றேன். எனக்கு நிறைய வணக்கங்கள் மாறிடுச்சு, பெருமைக்கு புகழுக்கு ஆயிடுச்சு, பெருமைக்காக புகழுக்காக ஆயிடுச்சு. இன்னைக்கு நாங்கள் உம்ராவுக்கு போறோம், உம்ரா செஞ்சுக்கிட்டு ஹெராம் துணியோட லைவ் போடுறோமா இல்லையா? வீடியோ எடுத்து ஃபேஸ்புக் பூரா பார்த்தோம்னால் எல்லாரும் உம்ரா துணியோட லைவ். ஏன் அதை தொழும்போது நீங்க செய்யல? தொழுகைக்கு பெருமதி இல்லாம ஆயிடுச்சு. அது வேற விஷயம். அவர் என்னையா மக்காவுக்கு போனாராம், இஹ்ராம் கட்டினாராம், உம்ரா செய்யறாராம்னு தன்னோட குடும்பம் கோத்துறது காட்டுறார், பெருமைக்கு லைவ்ல காட்டுறார். கவலையோட திக்ரோட இஸ்திக்பார் செய்து கொண்டு ஒரு உம்ரா செஞ்சால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுதே, அந்த உணர்வோடு நாங்க செய்யல. அப்ப இஹ்லாஸ் இல்லை, இந்த அமல் மர்தூத், நீக்கப்படும். செஞ்சாலும் ஒன்று செய்யாட்டியும் ஒன்று. இபாதத்துக்களை விளையாடக்கூடாது, இபாதத்துல விளையாடக்கூடாது, களவு செய்யக்கூடாது. இபாதத்துக்கள்ல களவு செய்யறார்கள் மிதிக்காக செய்யக்கூடாது. எனவே ஒரு அமல் செய்யும் போது முதலாவது இஹ்லாஸ், தூய எண்ணம் நமக்கு இருக்கணும். அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அல்லாஹ் நற்கூலி வழங்க வேண்டும். இந்த நினைப்பு நமக்கு வந்துட்டுன்னா யாரு என்ன சொன்னா நமக்கு கோபம் வராது, மனசு கவலைப்படாது. நம்மளை பத்தி அவன் அப்படி பேசிட்டானே செஞ்சிட்டானே கவலை வராது, அந்த மாதிரி சொல்லிட்டானே கவலை வராது. ஏன் வராது? அந்த விஷயத்தில் இஹ்லாஸ் நமக்கு இருக்குது. அந்த விஷயத்தில் நமக்கு அல்லாஹ்வோட தொடர்பாகிட்டோம். இவன் என்னத்தை கழிச்சா நமக்கு பிரச்சனை இல்லை, நான் நேரடியாக என்னுடைய ரப்போட தொடர்புல இருக்கிறேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இது முதலாவது. எனவே எந்த ஒரு அமலை எடுத்தாலும் நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், செய்து கொண்டிருக்கிறேன், செய்து முடித்தேன், யா அல்லாஹ் நீயே எனக்கு கூலி வழங்குவாயாக. இவங்க புகழணும் பாராட்டணும் இதை பத்தியே நம்ம செய்யக்கூடாது. அவங்களோட தேவைக்காக செய்யறாங்க. யாராவது நம்மளை புகழ்றாங்கன்னா அது அவரோட தேவைக்காக அவர் செய்கிறார். யாராவது என்ன பாராட்டுறார், யாராவது என்ன புகழ்கிறார், யாராவது எனக்கு நன்றி தெரிவிக்கிறார்னா அவருடைய தேவைக்காக தான் நம்மளை செய்கிறார், நம்முடைய தேவைக்காக அல்ல. இரண்டாவது விஷயம், நாம செய்கின்ற வணக்க வழிபாடுகளில் இத்திபா ரசூல் இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவோம். நாம் எல்லாரும் நினைச்சு வச்சுக் கொள்ளணும், இந்த நபிகளாருடைய வழிமுறையை விட்டுவிட்டு பல கோடி ரூபாய்கள் செலவினம் செய்தாலும் அதுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்காது, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்காது.
இதிலே சஹாபாக்கள் கவனமாக இருந்தார்கள், மாறுபடாமல் இருந்தார்கள். எனவே நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களிலும் நபிகளாருடைய இத்திபா பின்பற்ற இருக்கணும். இப்ப தொழுகைக்கு பிறகு 33 சுபஹானல்லாஹ் சொல்ல ஹதீஸ்ல வந்து. இப்ப நாம ஒரு 35, ஒரு 50, ஒரு 100 அல்லது நன்மை தானே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து செய்யணும்னா அது வேறு. நாமளாக தனிப்பட்ட முறை எதுவும் செய்யலாம். ஆனால் நபிகளார் 33 சொன்னாங்கன்னா 33 தான். இப்ப ஜும்மா தொழுது 2 ரக்காத்து, ஏன் ஒரு 5 ரக்காத்து தொழுவோமே, வெள்ளிக்கிழமை துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாள், சிறந்த நாள், 5 ரக்காத்து தொழுவோமே, நன்மை தானே, தொழுகை தானே. முடியாது. ரெண்டுண்டா ரெண்டு தான். இதான் நபி வழி, இதான் இத்திபா ரசூல். இப்ப ஜக்காத்து 2.5% கொடுக்கணும், என்ற காசு கூட இருக்குன்னா அவர் 10% கொடுக்க போறேன், கொடுக்கக்கூடாது. ஜக்காத்தை முறையாக அளந்து 2% கொடுப்போம். அதுக்கு பிறகு மேலதிகமாக நீங்க எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அதில் மாற்று கருத்து. அதனால இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம கவனத்தில் கொள்ளணும். முதலாவது அல்லாஹ்வுக்காக நாங்கள் செய்வோம். இரண்டாவது நாங்கள் செய்கின்ற ஒவ்வொன்றிலும் நபிகளாருடைய வழிகாட்டல், அவங்களை பின்பற்றி அவங்க செஞ்சதை போன்று நாங்கள் செய்யணும். அவங்க செஞ்சதுக்கு மாற்றமாக ஒரு அமலில் கூட்டுவது, கழிப்பது, சேர்ப்பது, விளக்குவது எந்த அதிகாரம் நமக்கு கிடையாது. அப்படி செய்தால் பல நூறு வருஷங்கள் அல்ல, எத்து வாழ்க்கை முழுக்க நாங்கள் செஞ்சாலும் சவாபை எட்ட மாட்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசுக்குரிய நல்லடியார்களாக எங்களை ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.